INDIA இன்டர்நேஷனல் மேட்சஸை நடத்திக்கிட்டு இருந்த ஒரு கிரவுண்டு, அந்த கிரவுண்ட்ல மேட்ச் நடக்குது. ஆனா அங்க மழை பேஞ்சு முடிச்சு ரொம்ப நேரம் ஆகியும் தண்ணி வத்துறதுக்கு இடம் இல்லை. ஐயா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிலாம் இங்கே தான் இருந்துச்சு, இந்த ஒரு நிமிஷம் இங்க தேடுறேன். அப்புறம் அந்த கவர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கப்பா. கவரா அதுவும் இங்கே தான் இருந்துச்சு. இந்த தார்பாயை போட்டு மூடணும்ல, மழை எல்லாம் பேயுது, பேஞ்ச மழை தண்ணி எடுத்துட்டு வரேன், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. புரியல எனக்கு. மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை இப்ப கிளம்பி இருக்குது. நம்முடைய BCCIக்கு கீழே வரக்கூடிய ஒரு கிரவுண்டு இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்குதா அப்படின்னு. நான் பேசிட்டு இருக்கிறது நியூசிலாந்து வெர்சஸ் ஆப்கானிஸ்தான். இல்ல இல்ல ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் நியூசிலாந்து, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆப்கானிஸ்தான் தான் இங்க வந்து ஹோம் கிரவுண்டா சூஸ் பண்ணி இங்க விளையாடி இருக்காங்க. அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க, என்ன நடக்குது, நிறைய விஷயங்கள் பார்ப்போம். Boys and girls, hi from Bala. So Afghanistan INDIA ல கிரேட்டர் நொய்டால இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டை வந்து சூஸ் பண்ணி அதை அவங்களுடைய ஹோம் கிரவுண்டாக வச்சு நியூசிலாண்டை வாங்க இங்க விளாடுவோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்னாடியே INDIA ல வந்து ஆப்கானிஸ்தான் மேட்சஸ் ஹோஸ்ட் பண்ணி விளையாடி இருக்காங்க. இதே கிரவுண்ட்ல கூட விளையாடி இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல அயர்லாந்துக்கு அகேன்ஸ்டா ஒரு மேட்ச். ஸோ ரைட்டு, அப்ப என்ன இந்த மேட்ச் இந்த கிரவுண்ட் வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுக்கு இவங்க முதல்ல இங்க வராங்க, ஆப்கானிஸ்தான்ல தான் அவ்வளவு கிரவுண்ட் இருக்குதே அப்படின்னு கேட்டா, INDIA வுக்கும் இவங்களுக்கும் ஒரு புரிதல், நாங்க இங்க வந்து சில மேட்சஸ் விளையாடுறோம், எங்க கிரவுண்டை விட உங்களோட கிரவுண்டு கொஞ்சம் நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்கும், நியூசிலாந்து வந்து போகட்டும், நல்ல ஒரு எக்ஸ்போஷர் பெரிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதுல அவங்க வந்து பண்றாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்த இடத்துல இந்த கிரேட்டர் நொய்டால மழை பேஞ்சிட்டு இருந்திருக்கு, ரெண்டு வாரமாவே பேஞ்சுக்கிட்டு இருக்குது மழை அப்படிங்கறதெல்லாம் உண்மைதான். ஆனா என்னன்னா மழை பேயும் போதும் சரி, மழை பேஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் சரி, தண்ணி அங்கிருந்து வத்த வைக்கிறதுக்கு முடியல. இதுதான் இங்க பிரச்சனை. அப்படியே இருக்குது. என்னங்க மழை பெஞ்சு முடிச்சு இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் மேட்ச் நடக்காம இருக்கு அப்படின்னு பல மணி நேரம் நைட்டு ஃபுல்லா மழை கிடையாது, அடுத்த நாளும் மேட்ச் விளையாட ஆரம்பிக்க முடியல. இதுதான் day one called off, day two called off, day three இப்ப கால்ட் ஆஃப். டே மேட்சை கால் ஆஃப் பண்ணி அவங்க அனுப்புங்கடா, அவங்க போயிட்டு ஸ்ரீலங்கா கூட மேட்ச் விளையாட வேண்டியது இருக்கு நியூசிலாந்து, அதையாவது போய் உருப்படியா விளையாடுவாங்க அப்படின்னு அனுப்ப பார்த்தா, இருங்க இருங்க இந்த ஒரு நிமிஷம் இருங்க, சரி பண்ணி சரி பண்ணி நீ என்னத்த சரி பண்ண எனக்கு புரியல. டே ஒன்னு டூ ஆகுது, அப்பப்ப கால் ஆஃப் ஆச்சு எண்டு வரைக்கும். டே த்ரீ காலையில ஒன்பதரை மணிக்கே கால்ட் ஆஃப். அப்புறம் எதுக்கு இந்த ரெண்டு நாள் மேட்ச் அவ்வளவுதான், மேட்ச் is cancelled abandoned முடிங்க அப்படின்னா முடிக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இதுல எங்க பழிப்பாவம் வந்து ஆப்கானிஸ்தான் மேல வருதுன்னா, ஐயா இது வந்து நம்பர் ஒன் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் டேபிள் மேட்ச் கிடையாதாமா இது, அது அதை தாண்டி வெளியே சும்மா சாதா மேட்ச் ஆமா. ரெண்டாவது, அதனால ஐசிசிக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஐசிசி வந்து வெறும் மேட்ச் அபிஷியல்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி தரது மட்டும் தான் அவங்க வேலையாமா சட்டத்தின்படி, இவங்க ஐசிசி ரூல்ஸ் படி. மூணாவது, BCCI வந்து இதை வந்து பொறுப்பெடுத்துக்கவே முடியாதாமா. Because B C C I வந்து கிரவுண்டு கொடுத்துட்டோம், எங்க கிரவுண்ட்ல வந்து மேட்ச் விளையாடணும்னு பக்கத்து நாட்டுக்காரங்க யாராவது கேட்டாங்க, நாங்க எங்க கிரவுண்டை கொடுத்தோம், வந்து மேட்ச் விளையாட்டு போங்க, பாத்துக்க வேண்டியதெல்லாம் உங்க வேலை அப்படின்றாங்களாமா. அவங்களும் கையை விரிச்சிட்டாங்களாம். இப்ப ஆப்கானிஸ்தான் தான் ஃபுல்லா பதில் பேசிட்டு இருக்கு, அதாவதுங்க அப்படி இப்படின்னு. இப்போ இதுல வந்து கான்பூரையும் பெங்களூர் கிரவுண்டையும் இன்னொரு ஒரு ஆப்ஷனாகவும் கொடுத்தாங்க BCCI. இவங்க தான் இதை சூஸ் பண்ணாங்கன்னு சொல்லப்படுது. ஐயா அவங்க இதை சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து துபாய் வராங்க, துபாயில இருந்து டெல்லி வந்து பிளைட்ல இறங்குறாங்க, டெல்லி பிளைட் இறங்கின உடனே அங்கிருந்து இரண்டு மணி நேரத்துல இந்த கிரேட்டர் நொய்டாக்கு வந்துடலான்றனால இவங்க டிரான்ஸ்போர்டேஷனுக்காக இவங்க இதை யோசிச்சிருக்காங்க. அப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இவங்க எந்த கிரவுண்டை சூஸ் பண்ணாங்க? நீங்க மூணு ஆப்ஷன் கொடுத்தீங்களே, மூணுல இவங்க ஒண்ணு சூஸ் பண்ணாங்க, அதை தாண்டி வெளியே ஒண்ணு சூஸ் பண்ணல.
நீங்க கொடுத்த மூணு ஆப்ஷனுமே ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் நடத்தக்கூடியதுக்கு எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கக்கூடிய கிரவுண்டா அப்படின்னா அதுதான் இங்க கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபதுல கடைசியா இவங்க வந்து INDIA இங்க ஹோஸ்ட் பண்ணி ஒரு இன்டர்நேஷனல் மேட்சை விளையாடி இருக்கு. அதுக்கப்புறமா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இங்க வந்து கிட்டத்தட்ட கோவிட்க்கு அப்புறம் இன்டர்நேஷனல் மேட்ச் இந்த கிரவுண்ட் நடக்கல. அதனால இதை நாங்க சரியா பராமரிக்கல, இந்த கிரவுண்டுக்கு போதிய அளவுக்கு நாங்க வந்து ஃபெசிலிட்டிஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மழை நீர் வத்துறதுக்காக நாங்க செஞ்சு வைக்கல, நாங்க அஞ்சு வருஷமா அந்த கிரவுண்டு சும்மா கடப்புல போட்டிருந்தோம், நீங்க கேட்டீங்களேன்னு சும்மா கொடுத்து விட்டோம் இதை அப்படின்னு ஒத்துக்குங்க. அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க BCCI. ஐயா அந்த கிரவுண்டு முதல்ல BCCI கீழே வராதுன்ட்டாங்க. டேய் அப்ப எதுக்குடா அந்த கிரவுண்டை அவங்க கொடுத்தீங்க அப்படின்னா, இது வந்து லோக்கல் பாடிக்கு கீழே வராத கிரவுண்டுங்க, இது வந்து இந்த ஸ்டேட்டோடைய அசோசியேஷனுக்கு கீழே இந்த கிரவுண்டு வராது, BCCI கீழே இந்த கிரவுண்ட் வராதுன்னு ஒரேடியா போட்டு உடச்சிட்டாங்க. நம்ம ஊர்ல பண்ணுவாங்க அரசியல்வாதிங்களா, இது என்னுடைய இதுக்கு கீழே வராதுங்க ஐயா, இதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, அது மாதிரி போட்டு உடச்சிட்டாங்க. இது லோக்கல் பாடிக்கு கீழே தான் வருதாமா. அப்ப என்ன, இந்த லோக்கல் பாடிக்கு கீழே இருக்கக்கூடிய BCCI கீழேயும் வராத ஒரு ப்ராப்பரா பராமரிக்கப்படாத ஒரு கிரவுண்டை ஒரு இன்டர்நேஷனல் மேட்சுக்கு ஆப்ஷனா மூணுல ஒன்னா கொடுத்தீங்க. இதுதான் BCCI மேல நம்ம வைக்கக்கூடிய கேள்வி. அப்ப அவங்க எல்லாத்தையுமே இவேடு பண்ணிடுறாங்கன்னே கூட வச்சுப்போம். நான் என்ன கேட்கிறேன், இதை நியூஸ் ஆப்கானிஸ்தான் தான் ஹோம் ஹோம் டீமு, அவங்க தான் இதெல்லாம் பாத்துக்கணும் அப்படின்னா, நான் வெறும் ஒரு கிரவுண்டை மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க வெறும் வாடகைக்கு ஒரு கிரவுண்டை மட்டும் தான் விடுறீங்கன்னு வச்சுப்போமே. இப்ப நான் வந்து ஒரு டர்ஃப் கிரிக்கெட் விளாட போறேன், எல்லாரும் டர்ஃப் கிரிக்கெட் விளாடுறோம். இப்போ டர்ஃப் கிரிக்கெட் விளாட போறேன். அந்த டர்ஃப் கிரிக்கெட் கிரவுண்டுல டர்ஃப்ல திடீர்னு மழை பெய்யுது, எனக்கு சம்மந்தம் கிடையாது, நீ வீட்டுல இருந்து விளக்கமாத்த கொண்டு வந்து தேய்ச்சி எடுத்துக்க தண்ணியா அப்படின்னு சொல்லுவானா ஒரு டர்ஃப் கிரவுண்ட் ஓனரு. இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சத்துக்கு ஒரு பிசினஸ் பண்றாங்க அவங்க. என்ன பண்றாங்க, மழை பெஞ்சா இப்படிலாம் நடக்கலாம், இதுக்கு நாங்க இந்த மாதிரி சிஸ்டம் வச்சிருக்கோம், இந்த ஃபெசிலிட்டி வச்சிருக்கோம், நான் போய் நானூத்தம்பது ரூபா முன்னூத்தம்பது ரூபா அப்படின்னு ஒரு அவருக்கு கட்டி ரெண்டாயிரம் ஆயிரம்னு ஒரு அவருக்கு ஒரு டீமுக்கு மேட்சுக்கு கட்டி நான் விளாடுறேன் அப்படின்னா அவங்க எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்காங்க. என்னைய வீட்டுல இருந்து விளக்கமாத்த கொண்டு வந்து தேய்க்கலாம்னு சொல்லல அவங்க. மழை வத்துறதுக்கும் மழை போகிறதுக்கும் மழை வந்தா அதை இது தடுக்கிறதுக்கும் என்னென்ன விஷயங்கள்ன்றது க்ளோஸ்டு டர்ஃப்ல இருக்குது, ஓப்பன் டர்ஃப்ல ஏத்துறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்காங்க. பைக் பார்க்கிங்ல இருந்து கார் பார்க்கிங்ல இருந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இங்கே இதான் ஃபெசிலிட்டி, நீ இதை யூஸ் பண்ணிக்கோ, எக்ஸ்ட்ரா வேணா எனக்கு நீ பே பண்ணி யூஸ் பண்ணிக்கோ, ஆனா என்கிட்ட இந்த விஷயம்லாம் இருக்குது, நாளைக்கு மழை பெஞ்சா கூட இந்த கிரவுண்டு டக்குன்னு ரெடி ஆகுறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டி என்கிட்ட இருக்குது அப்படின்றத நீங்க வச்சிருக்கணும். அது இவங்க இந்த கிரவுண்டு பண்ண தவறு. இப்போ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முழுசா கிரவுண்டை மூடுறதுக்கு இவங்க கிட்ட கவரே இல்லையாமா. இந்த அவுட் ஃபீல்டு எல்லாம் பாத்தீங்கன்னா பவுண்டரி லைன் கிட்டலாம் அங்கங்க பொத்த பொத்தா தண்ணி அப்படியே கொட கொடமா கிடக்குது. ஆனா என்ன அங்க கிரவுண்ட்ல தண்ணி அப்படி நிக்குது? அது ஒண்ணுமில்ல தம்பி, ஒரு பதினஞ்சு தார்பாயை வாங்கி வச்சிருந்தோம், அதுல அது வந்து கிரவுண்டு பத்த மாட்டேங்குது. ஏன் கிரவுண்ட் இது வளர்ந்துருச்சா, கிரவுண்டு சாப்பிட்டு பெருத்துருச்சா, கிரவுண்ட் அதே சைஸ் தானே இருக்குது, அந்த கிரவுண்ட் சைஸ் கூட உங்ககிட்ட கவர் இல்லைன்னா அப்புறம் என்னது? இதையும் ஆப்கானிஸ்தான் அவங்க ஃபிளைட்ல அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கணுமா, இல்ல இங்க லோக்கல்ல அவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணுமா? எனக்கு இது புரியல. இதை எப்படி வந்து எங்களுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி நேக்க நழுவுறாங்க நம்ம பிசிசிஐங்கிறது தான் இங்க ஜோக்கே.
இது ஒரு மிகப்பெரிய கேவலம், அசிங்கம், அவமானம். ரெண்டு வெளிநாட்டு டீமு வந்து இங்க மழை பேஞ்சது நாங்க எதுவும் சொல்லலையா, எல்லா ஊர்லயும் மழைனால மேட்ச் நிற்கும். பட் இங்க ஏன் இது இவ்வளவு பெரிய பேசு போடுறாங்க? ஒண்ணுமே இல்லாம யாரும் இவ்வளவு பேசிட்டு இருக்கிறாங்க? மழை பேஞ்சு முடிச்சிருச்சு, மழை பேஞ்சு முடிச்சும் பல மணி நேரமாக தண்ணி வத்துறதுக்கு வழி இல்லை அங்க. உங்ககிட்ட ப்ராப்பரான இது அப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து சூப்பர் சாப்பர், அந்த பெரிய ஒரு இது இருக்கும் தண்ணி எல்லாம் வத்துறதுக்கு, அதை கொண்டு வந்திருக்காங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. அதுவும் வேலைக்கு ஆகலையாமா, என்னவோ தெரியல, என்ன கொடுமையோ அதெல்லாம். ரைட், இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அதனால வந்து நீங்க ஒரு வந்து ஐயா, ஆமா நம்ம கிரிக்கெட் சி இதுல நான் ஒரு விஷயம் கடைசியா சொல்லிக்கிறேங்க. இதுல யாரு மேல வேணா நீங்க எந்த பழிப்பாவத்தை வேணா போடலாம், ஆனால் ஐயா ஜேசா அவர்கள் மீது மட்டும் தயவு செய்து இதை கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவர் வந்து இந்த நவம்பர் மாசமா எப்ப வந்து அதுல வந்து ஐசிசி சேர்மனாக பொறுப்பேற்க போறாரு. அது வரைக்கும் தான் அந்த பழைய ஐசிசி சேர்மனுக்கு டே இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்துருச்சுல, ரிசல்ட் வந்த நாள்ல இருந்தே என்னதான் அவர் இப்போத்துக்கு இன்னும் BCCI செக்ரட்டரியாகவே இருந்தாலும் கூட அவர் ஆல்ரெடி மனசுக்குள்ள ஐசிசிக்கு போயிட்டாரு. அதனால தயவு செய்து அவரை இதில் இழுக்க வேண்டாம். எங்கள் ஐயா, எங்கள் குருநாதர், எங்கள் கிரிக்கெட் உலகின் சாம்ராட், தயவு செய்து அவரை வந்து நீங்க இதுல இழுக்கவே இழுக்காதீங்க. அவருக்கு துளி கூட சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து கிரிக்கெட்டின் உலகம் மிகப்பெரிய ஜாம்பவானவர். தயவு செய்து இந்த மாதிரி ஒரு கேவலமான சின்ன சின்ன சர்ச்சைகளுக்கெல்லாம் அவருடைய பெயரை இழுத்து அவரை வந்து மாட்டி விட ட்ரை பண்ணாதீங்க. அவருக்கு இது சம்பந்தமே கிடையாது. அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாது கிடையாது. இந்த பிரச்சனையை பத்தி அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அவருக்கு சம்பந்தமே கிடையாது. அதனால தயவு செய்து அதை விட்டுட்டு அடுத்த பொழப்ப யாராவது பாருங்க. இது போன்ற முக்கியமான மேட்சஸ்களை வந்து இனிமேல் அட்லீஸ்ட் எப்படி இந்த தவறுகள் நடக்காம பாத்துக்கலாம், ஒரு ப்ராப்பரான கிரவுண்ட் எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிற விஷயங்கள்ல இன்னும் இந்த மாதிரி அசோசியேஷன்ஸ், அந்த லோக்கல் பாடி, அவங்க இவங்க எல்லாரும் கொஞ்சம் நாட்டம் செலுத்துவாங்க. இந்த இதுக்கப்புறமா, இந்த சர்ச்சைக்கு அப்புறமா இனிமேல் கொஞ்சம் விழிப்புணர்வா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இது மூலமா எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது தான் டக்குனு ஆஹா அப்படின்னு அடுத்தவங்க அலர்ட் ஆவாங்க. அலர்ட் ஆயிக்கிறா அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். Okay, bye.